நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் இல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் ஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Thulam rasi Swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு மறு அவதாரம் எடுக்க போகும் ragu பகவான் உங்களை காப்பாற்றும் உங்களுடைய போன ஜென்ம புண்ணிய பலன். சோ இன்றைய பதிவுல அதிர்ஷ்டம் மேல் ஒரு அதிர்ஷ்டம் சொல்லுவோம். அப்படி அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ஐந்தாம் வீட்டுல தன்னுடைய நட்சத்திரத்துல பயணிக்க போகின்ற நட்சத்திர peyarchi ragu பகவான். இன்றைய பதிவுல இந்த பலனை பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர peyarchi பலன்கள் மற்றும் guru அதிசார peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா சொல்லிருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற தெரியும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Thulam rasi Swathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முடிய போகுது. இன்னும் ஒரு மூணு மாசம் தாங்க இருக்கு, october, november, டிசம்பர். அப்படி வருடம் முடிய போகுது. ஆனா உங்க வாழ்க்கை இனிமே தான் தொடங்க போகுது. ஆமாங்க, வாழ்க்கையில ஒரு மனிதனா இருந்தா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், ஏதாவது ஒரு நல்லதாவது வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு நீங்க ரொம்ப புலம்பியிருப்பீங்க உங்களோட வாழ்க்கையில. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காகவே ஏனைய கிரகங்கள், அதாவது மற்ற கிரகங்கள் எங்க இருந்தாலும் இந்த ராகுவான் நான் ஒருத்தன் போதும்டா உனக்கு இனி கொடுக்க போறேன், உனக்கு நல்ல காலம் நீ பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி நட்சத்திர பயிற்சியால் உங்களுக்கு நல்லது பண்ண போறார். ragu பகவான் இப்போ கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர். november மாதம் அப்படியே பின்னோக்கி பயணித்து சதய நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்கிறார். சதய நட்சத்திரம் வந்து ragu பகவானுக்குரிய நட்சத்திரம். இந்த ragu பகவானுக்கு Swathi, திருவாதிரை, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இல்ல Swathi நட்சத்திரம் தான் உங்களுடைய நட்சத்திரம், சரிங்களா? நீங்க அந்த Swathi நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. இப்போ இந்த Swathi திருவாதிரைக்கு இல்லாத ஒரு சிறப்புத்தன்மை சதயத்திற்கு உண்டு. என்னன்னா ragu பகவான் இந்த திருவாதிரையில வரும்போது பெரிதளவு பலன் கொடுக்க முடியாது. ஏன்னா அது ஒரு உபய ராசி. மிதுன ராசின்றது ஒரு உபய ராசி. அந்த உபய ராசியில தான் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது, சரிங்களா? மற்றவர்களுக்கு நல்லதை பண்ண முடியும், உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது பண்ணுவார் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பயணிக்கும் போது. அதுவே உங்கள் நட்சத்திரமான Swathi நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது உங்களுடைய கடமையை செய்ய வைப்பார், கடமைக்காகவே வாழ வைப்பார். ஆனா அந்த சதய நட்சத்திரத்துல ragu பகவான் பயணித்தால் உங்களை வாழ வைப்பார், உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவார், உங்களுடைய லட்சியத்தை நிறைவேற்றுவார், உங்களுடைய கனவுகளை பழிக்க வைப்பார். அப்படிப்பட்ட ஐந்தாம் வீட்டில் november மாதத்திற்கு பிறகு சதய நட்சத்திரத்தில் பயணிக்கப் போகிறார் ragu. அப்போ Swathi நட்சத்திரக்காரங்களுக்கு கும்பராசி என்பது ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ Swathi நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயம் இந்த சதய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய, தன்னுடைய சொந்த சாரத்தில் பயணிக்கக்கூடிய ராகுவால் நிச்சயம் அதிர்ஷ்டத்தோடு பெயர் புகழும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும்.
ஸோ எந்த ஒரு விஷயத்துக்காக அழுதுங்களோ, நீங்க கண்ணீர் விட்டு அழுதுருப்பீங்க, வெளியில சொல்ல முடியாத துக்கங்களும் இருக்கும். அப்படி அழுத ஒரு விஷயத்த அந்த கண்ணீரை தொடச்சி விட்டு அந்த காரியத்தை நிறைவேற்றிக்க போறாரு. அது உங்களுடைய Kulanthai bakiyam, எதிர்பார்த்த குழந்தை பாக்கியமா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளை நினைச்சு வருந்தின விஷயங்களாக இருக்கலாம். அதை மாற்றி கொடுக்க போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது வருஷம் முடிய போற தருவாயில இந்த பிரச்சனை உங்களுக்கு தீருங்க. பிள்ளை அப்படின்ற விஷயம், அதாவது குழந்தைகள் நினைச்சு நீங்க வருந்திய விஷயங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய விஷயங்கள், அதெல்லாம் இப்போ தவிடுபொடியாகும். ஆனா அந்த Kulanthai bakiyam கிடைக்கும், பிள்ளைகள் வழியிலேயே ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி பிள்ளைகளுடைய மனமாற்றம், குணமாற்றம் உண்டு. இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பேர் சொல்லும் பிள்ளைகள் சொல்லுவாங்க, பெருமைப்படக்கூடிய பிள்ளைகள் சொல்லுவாங்க. உங்களுடைய பிள்ளைகளால நீங்க பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்க பிள்ளைகளால நீங்க மேடை ஏறுவீர்கள். சோ அதுக்கு யோகம் உண்டு. அடுத்தபடியா காதல் போன்ற சமாச்சாரங்களை அள்ளி கொடுக்கிறாரு. உங்களுடைய ஆசை காதல் நிறைவேற போகுது. நீங்க எதிர்பார்த்த காதல் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் கிடைக்க போகிறது. காதல் தோல்வி வெற்றியாக தலைகீழாக மாறப்போகுது. சரிங்களா? சோ மேலும் ஐந்தாம் வீடு அப்படின்றது உங்களுடைய பெயரை, இமேஜை மாற்றக்கூடிய ஒரு வீடு. அப்போ இது நாள் வரை நீங்க எப்படி இருந்தீங்களோ சுவாதி நட்சத்திரக்காரங்க தெரியாது. ஆனா இனிமேல் உங்களுடைய பெயர் பட்டி தொட்டி எல்லாம் பரவக்கூடிய ஒரு நேர காலகட்டம். பிரபல யோகம் சொல்லுவோம், அதுக்கு பேரு. அந்த பிரபல யோகம் இந்த சதய நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய ராகுவால் கிடைக்க போகுது. திடீர்னு ஒரு ட்ரெண்டாக போறீங்க, திடீர்னு பிரபலமாக போறீங்க. அது சினிமா, செய்தி ஊடகங்களாக இருக்கலாம், அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பாக இருக்கலாம், அல்லது திடீர்னு ஒரு அரசாங்க வேலை கிடைக்குது அதனால இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவுகள் மத்தியில ஏதோ ஒரு போட்டியில, ஏதோ ஒரு தொழில, ஏதோ ஒரு பிசினஸ்ல நீங்க பெரிய சக்சஸ் கொடுத்து அதன் ரீதியாக ஒரு பெயர் புகழ் உங்களுக்கு அதிகமான முறையில் வரும். அதே போல கலைத்துறையில் ஏதாவது ஒன்று சாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், அதனாலேயும் பெயர் புகழ் அடைவீங்க. ஸோ ஆக மொத்தம் உங்களுடைய கனவுன்னு சொல்லலாம். கனவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பழிக்கும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஸோ மேலும் இந்த ஒரு நேரத்துல அதிர்ஷ்டம் என்பது மிக முக்கியமா நமக்கு கொடுக்கக்கூடியது என்னன்னா வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இல்லையா? அந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சாலே அதுதான் முக்கியமான அதிர்ஷ்டம் சொல்லுவோம். ஸோ பணம் காசு சொத்தை விட வாழ்க்கை துணை மட்டும் சரியா அமையணும். அமைஞ்சாதான் அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க மிகப்பெரிய ஒரு நல்லது உண்டு. அப்படி சரியான ஒரு வாழ்க்கை துணையை உங்களிடம் காட்டி கொடுக்க போகிறார் இந்த ராகு பகவான். வாழ்க்கை துணையின் வழியில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்து காதல் அந்யூன்யம் அதிகரிக்கும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு. ஸோ இதை விட வேற என்னங்க நல்லது இருக்க போகுது? சரிங்களா? கண்டிப்பா அது நடக்க போகுது. மேலும் இந்த சதய nachathiram ஒன்று இரண்டு மூன்று நான்கு மாதங்கள் இருக்குது. ஸோ இந்த சதய நட்சத்திரத்துல கிட்டத்தட்ட ஒரு பாதத்திற்கு இரண்டு மாதங்கள் கணக்கு போட்டு நான்கு பாதங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் அவர் பயணிக்க போறார். ஸோ இந்த எட்டு மாதங்கள், அதாவது november ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த எட்டு மாதங்களை தாராளமா நீங்க பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மீண்டும் இதுபோல் ஒரு அமைப்பு வரணும்னா அடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வெயிட் பண்ணணும். கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் நீங்க வெயிட் பண்ணணும் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க வாழ்க்கையில ஒரு உச்சத்தை, பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கலாங்க. ஒரு பதவிக்காக, ஒரு தொழிலுக்காக, சரிங்களா? ஒரு வாழ்க்கைக்காக மிகப்பெரிய எந்த தைரிய அளவுக்கான ஒரு ரிஸ்க் நீங்க எடுக்கலாம். ஏன்னா அந்த ரிஸ்க் எடுக்கிறப்போ ஆபத்தை விட அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிகமான முறையில் இருக்கும். ஸோ ரிஸ்க்கு அதனோட அளவு கொஞ்சம் கம்மி தான். ஓகேங்களா? ஸோ அதை இந்த ராகு ஐந்துல சதய நட்சத்திரம் பயணிக்கும் போது தாராளமாக எடுக்கலாம். இந்த ஒரு நேரத்துல ட்ரேடிங்கு, கிரிப்டோ கரன்சி, மறைமுகமான வேலை தொழில் மூலமா பணவரவு கிடைப்பது, பூர்வீக சொத்து பங்கு லாபங்கள் கிடைப்பது, ஒரு தொழில் விஷயத்துல சில பொருட்களை கைமாத்தி அல்ல சில வியாபாரம், சின்ன வியாபாரமா இருக்கலாம், ஆனால் பெரிய ஒரு பெனிஃபிட், பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட தருணமாக இது இருக்க போகுது. ஏன்னா ராகுவான் அந்த பணம் முதல் பொருள் வரை, இல்லற வாழ்க்கை வரை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். மிக முக்கியமா இந்த ஒரு நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, rahu போல் கொடுப்பார் இல்லை, ketu போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். rahu கொடுத்து கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம், ketu கெட்டபின் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். rahu அப்படி என்னங்க கெடுப்பார் அப்படின்னா இன்ப துன்பம் அனைத்தையுமே கொடுத்துருவார். ஸோ பணம் வரக்கூடிய நல்ல வழி கெட்ட வழி எந்த வழியிலையும் அந்த பண வரவு, அதே போலதான் ஆசை காதல் போன்ற விஷயம் நேரடியாக மறைமுகமாக சில இல்லீகலாக கூட கொடுப்பார். அப்போ உறவும் வரவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நேர் வழியிலோ தவறான வழியிலும் வர்றதுக்கு வாய்ப்பு. அப்போ இந்த ஒரு swathi நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. ஏன்னா ஸோ அப்படிப்பட்ட rahu உங்களை தேவையில்லாத தவறான பாதைக்கும் கூட்டி சென்று விடுவார், தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிக்டாக வச்சிருவார். ஓகேங்களா? ஸோ அதுல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது கண்டிப்பா swathi நட்சத்திரங்களுக்கு அவசியம். இது போக போன ஜென்ம புண்ணிய பலன் உங்களை காப்பாற்றும் நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோய் பிரச்சனை, கேன்சரா இருக்கலாம், மிகப்பெரிய புற்றுநோய் கட்டியா இருக்கலாம், கர்ப்பப்பை கட்டியா இருக்கலாம், இப்படி ஏதேனும் பெரிய ஒரு மரண பயத்தை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன ஒரு மருத்துவ முறை, சின்ன ஒரு மருத்துவ சிகிச்சை, சின்ன ஒரு சர்ஜரி மூலமா தவிப்பீங்க. மயிரிழையில் உயிர் தப்பினார் சொல்லுவாங்க, அது நிச்சயமா swathi நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். ஸோ மிகப்பெரிய ஒரு நோய் பிரச்சனை காணாமல் போகும் சிறிய மருத்துவ முயற்சியால், மருத்துவ சிகிச்சை. அதே போலதான் நோய் மட்டுமல்ல, எதிரிகள் துரோகிகள் சம்பந்தமான பிரச்சனையும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை சிறிய ஒரு நண்பர்கள் உறவுகள் மூலமாக அது தவிடுபொடியாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் ஒம்போலுக்கு பிரச்சனைகளா இருக்கலாம், தலை போகிற அளவுக்கு மறைமுகமான பிரச்சனையா இருக்கலாம், அது சின்ன உறவுகள் மூலமாக அது தவிடுபொடியாக்கப்படும். அந்த உறவுகளாக அது. ஸோ மேலும் கடன் பிரச்சனை, இந்த swathi நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கடன் பிரச்சனை அப்படின்றது, கடனை அடைக்கணும்னா என்ன செய்யணும்? கையில காசு பணம் வரணும். அப்ப அந்த காசு பணம் வரணும்னா ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்க்கணும். அந்த வேலை தொழில் சரியா அமையணும், அந்த வேலை தொழில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கணும் இல்லையா? அப்ப அந்த லாபத்தை கொடுப்பவன் rahu. அப்போ லாபம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாக அதிகரிக்கும். அந்த வருமானம் இரட்டிப்பாக அதிகரிக்கிறதுனால கடன் அடையும். ஸோ இதுக்கு காரணமே போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியம். ஆமாங்க, ராகுவான் போன ஜென்மத்தில் நாம செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப இந்த ஜென்மத்துல நல்ல பலனை கொடுப்பவர். ketu பகவான் போன ஜென்மத்தில் என்ன தப்பு பண்ணமோ அதுக்கு பனிஷ்மெண்ட், தண்டனையை கொடுப்பவர் தான் ketu. இப்ப rahu கொடுக்கக்கூடிய இடமான ஐந்தாம் வீட்டுல தன்னுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அப்போ rahu கொடுப்பதை வேறு எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. ஏன்னா அதிரடியான திருப்பங்கள், அதிரடியான இடமாற்றங்கள், அதிரடியான பயணங்கள் கொடுப்பார் இந்த rahu. அதனால உங்களுக்கு நிம்மதி சந்தோஷத்தோடு சேர்ந்து பெயரும் புகழும் மன நிம்மதியும் கண்டிப்பா உண்டு. சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க உங்களோட நட்சத்திர rahu பகவானுடைய வழிபாடு தவறாம பண்ணணும். ஸோ வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால நேரத்துல துர்க்கையம்மனுடைய வழிபாடு, மேலும் திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்பரம் சென்று ராகுவன் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் சயன கோலத்தில், அதாவது படுத்த மாதிரி பெருமாள் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாளை ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கம் சென்று தரிசனம் செய்துவிட்டு வர, குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தரிசனம் செய்துவிட்டு வர மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயம் அது அனுபவத்தில் உங்களுக்கு நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்று Thulam rasi Swathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கிற பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.